எனது பெயர் ஆர் மாதையன், எல்ஐசி ஏஜெண்ட்டாக இருக்கிறேன். தருமபுரியிலேருந்து வந்திருக்கிறேங்க ஐயா. இந்த மானுட வசந்தம் என்ற பேரில் இந்த வசந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு இருக்கிற ஐயாவுக்கு நீண்ட ஆயுளை தரணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஏன்னா மனித ஆயுளை வந்து வசந்தத்தின் மூலமாக வளர்க்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. Welcome. என்னுடைய கேள்விக்கு முன்னால் இந்த இஸ்லாம் பற்றி பேசணும் அப்படின்னாக்கா, ஒரு மனுஷனுக்கு அகம்புறம் அப்படின்னு இருக்குது. உடம் உடம்பும் உள்ளமும் வந்து தூய்மையாக இருக்கிற ஒரே மதம் அப்படின்னு பார்த்தா இஸ்லாம் மதம் மிக அருமையாக சொல்லியிருக்கு. இறப்புக்கு பின்னாலேயும் உடம்பை தூய்மையாக வச்சிருக்கு. ஆகையினால மீண்டும் நன்றியை சொல்லி எனது கேள்வியை துவக்க விரும்புகிறேன். ஐயா, மனிதனுக்கு எதிரி உண்டு, அதே போல் விலங்கிற்கும் எதிரிகள் உண்டு. கடவுளான கடவுளுக்கு ஏன் எதிரி? அந்த எதிரியை வந்து ஏன் கடவுள் படைக்கணும்? அப்படியே படைச்சிருந்தா அந்த எதிரியே அந்த எதிரியை மன்னிச்சு ஏன் நண்பனை ஏற்றுக்கொள்ளக்கூடாது?
கடவுள் எதிரி யாரு?
சைத்தான்.
ஆ, கடவுளுடைய எதிரி சைத்தான். சைத்தானை கடவுள் ஏன் படைச்சாருன்னு கேட்குறீங்களா?
ஆமாங்க,
அவனை ஏன் அழிச்சிருக்க கூடாது?
அழிச்சிருக்க கூடாது.
ஆ,
அதே நேரத்தில் ஏன் திருத்தி நண்பனாக ஆக்கி கொள்ளக்கூடாது?
பகைவனை நண்பனாக ஆக்கியிருக்கலாமேன்னு கேட்குறீங்க.
ஆமாங்க ஐயா.
ஆ, சரி சரி. இந்த சைத்தான்னு ஒரு ஆள் தேவைதானா? சைத்தானே இல்லாமல் இருந்தால் எல்லாம் நல்லா இருந்திருக்குமே. அவனை படைப்பானே, அவன் நம்மளை கெடுப்பானே, அவனோட சண்டை போடுவானே, இதெல்லாம் தேவையில்லாத வேலையில் தலைவலி அல்லவா கடவுள் உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். அவனை அழித்தோ அல்லது அவனை நண்பனாக்கியோ செய்திருந்தால் பிரச்சனைகள் எல்லாம் இல்லாமல் போயிருக்குமே என்பதுதான் நமது எல்ஐசி முகவர் அவர்களுடைய கேள்வி. இப்போ முதலாவது சைத்தான் பிறந்த கதையை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டாதான், வரலாறு தெரிஞ்சுக்கிட்டாதான் இதை பற்றி சில விளக்கங்கள் சொல்ல முடியும். மனித இனம் படைப்பதற்கு முன்னரே இறைவன் ஜின் என்ற ஒரு இனத்தை படைத்திருந்தான். கண்ணுக்கு தெரியாத ஒரு இனம், ஜின் என்ற இனம். அவர்கள் இறைவனை வணங்கி கொண்டிருந்தார்கள். அப்போது இறைவன் சொன்னான், நான் மனிதர்களை படைக்கப் போகிறேன் என்று இறைவன் சொன்னான். அப்போது படைத்துவிட்டு இறைவன் சொன்னான், அந்த ஜின் என்ற இனத்தை பார்த்து, நீங்கள் மனிதனை வணங்குங்கள், உங்களை விட உயர்ந்த படைப்பு அந்த படைப்பு, உங்களை விட சிறந்த படைப்பு, ஜின் இனத்தை விட சிறந்த படைப்பு மனித படைப்பு, அவற்றை நீங்கள் வணங்குங்கள் என்று இறைவன் சொன்னான். எல்லா ஜின்களும் வணங்கினார்கள். ஒரே ஆள் மட்டும் மாட்டேன்ட்டான். யாரு? அந்த சைத்தான். சாத்தான் சொன்னா, நான் வணங்க முடியாது, நான் நெருப்பினால் படைக்கப்பட்டவன், மனிதன் மண்ணால் படைக்கப்பட்டவன், நெருப்பினால் படைக்கப்பட்ட நான் மண்ணால் படைக்கப்பட்ட மனிதனுக்கு நான் அடிபணிய மாட்டேன் என்று இறைவனுக்கு எதிராக கலகம் புரிந்தான். இப்போ இறைவன் சொன்னான், இன்று முதல் நீ சபிக்கப்பட்டவனாக ஆகிவிட்டாய் என்று சொன்னபோது அவன் ஒரு சவால் விட்டான்.
நான் உன்னுடைய அடியார்களை நான் வழிகெடுத்துக் கொண்டே இருப்பேன். இந்த உலகம் முடிகிற வரை உனது அடியார்களை நான் வழிகெடுத்துக் கொண்டே இருப்பேன் என்று இறைவன் சொன்னான். முதல் கைவரிசையை யார்கிட்ட காட்டினான்னா ஆதாம் ஏவாள் கிட்ட காட்டினான். அவர்கள் இருவரும் ஒரு மரத்தின் பக்கமாக செல்லக்கூடாது என்று இறைவன் தடை விதித்திருந்தான். ஆனால் இந்த சைத்தான் அவர்களுக்கு ஆசை காட்டி அந்த மரத்தை நெருங்கச் செய்தான். இறைவன் தண்டனை கொடுத்து ஆதாமையும் ஏவாளையும் சுவனத்திலிருந்து பூமிக்கு இறக்கிவிட்டான் என்று இந்த நிகழ்வு. இதுதான் சைத்தான் பிறந்த நிகழ்ச்சி வரலாறு, குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கிற வரலாறு. இப்போ என்ன, ரெண்டு சக்தி இருக்கு மனுஷனுக்கு. ஒன்று தீய சக்தி, இன்னொன்று நல்ல சக்தி. மனிதனை இறைவன் சொல்லுகிறான், என்னுடைய ஆவியை ஊதி நான் படைத்தேன், என்னுடைய ஆவியை ஊதி நான் மனிதனை படைத்தேன் என்று இறைவன் சொல்லுகிறான். ஆக மனிதனிடத்திலே நல்ல பண்புகள் இருக்கின்றன. இந்த நல்ல பண்புகளை கெடுப்பதற்காக இருப்பவன் இந்த சாத்தான். அவன் மனிதனை கெடுத்துக் கொண்டே இருக்கிறான். ஆக வாழ்க்கை என்பது இந்த ரெண்டு சக்திகள் இருக்கிற போராட்டம் தான். இந்த நன்மைக்கும் தீமைக்கும் எடுக்கின்ற போராட்டம். இந்த உலகம் பிறந்தது எதற்காக என்று குர்ஆன் சொல்லுகிற போது ஒரு வசனம் இருக்கிறது திருமறையில, இந்த உலகத்தை நான் விளையாட்டிற்காக படைக்கவில்லை, இது என்னுடைய லீலை அல்ல, விளையாட்டிற்காக நான் படைக்கவில்லை. இந்த உலகத்திலே நாம் நன்மையை கொண்டு தீமைக்கு அடி கொடுக்கிறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கவே அது தீமையின் தலையை பெயர்த்து விடுகிறது. என்ன அர்த்தம் அதுக்கு? இந்த உலகம் என்பது நன்மைக்கும் தீமைக்கும் இடையிலான ஒரு போராட்ட களம். அதே போல மனிதனை படைத்த நோக்கத்தை சொல்லுகிற போதும் மனிதர்களே நற்கர்மங்கள் செய்பவர்கள் யார் என்று சோதித்து அறிவதற்காக. ஆக மனிதனை படைத்தது சோதனை, நல்லது செய்கிறானா இல்லையா என்று பார்ப்பதற்கான சோதனை. ஆக இந்த உலகமும் மனித வாழ்க்கைக்கும் வாழ்க்கையும் நன்மைக்கும் இடையில் நடக்கின்ற ஒரு போராட்டம். இந்த சைத்தான் என்பவன் தூண்டிக்கொண்டே இருக்கிறான், மனுஷனை கெட்ட செயல் செய்யும்படியாக தூண்டிக்கொண்டே இருக்கிறான். ஆனால் இதை தடுத்து நிறுத்துகிற சக்தி மனிதனிடத்திலே இருக்கிறது. என்ன சக்தி இருக்குது? இறைவனுடைய ஆவி ஊதி படைக்கப்பட்டவன். ஆக இறைவனுக்குரிய நல்ல பண்புகள் அவனிடத்திலே இருக்கின்றன. பகுத்துணர்வும் ஆற்றல் இருக்கிறது. நன்மை எது தீமை எது என்று பகுத்துணர்கின்ற ஆற்றல் இருக்கிறது. அதை கொண்டும் தடுக்கலாம். அது தவிர இறைவனே எது நன்மை எது தீமை என்பதனை தனது தூதர்கள் மூலமாக வழிகாட்டி இருக்கிறான். அதை கொண்டும் தடுக்கலாம். ஆக அந்த தீமை எடுப்பதற்கு மூன்று வகையான சக்தி இருக்கு. என்ன? ஒன்று, இறைவனுடைய பண்புகள் நம்மிடத்தில் இருக்கின்றன. இன்னொன்று, பகுத்துணர்வுகின்ற ஆற்றல் நம்மிடத்தில் இருக்கிறது. மூன்றாவது, இறைவனுடைய வழிகாட்டுதல் இருக்கிறது. இந்த மூணையும் வச்சு போராடுங்க. ஆக இந்த போராட்டத்தில் நீங்க ஜெயிக்கிறீங்களா இல்லையா என்று பார்க்கலாம். அந்த ஜெயிப்பை ஜெயிக்கிறீர்களா தோல்வி அடைகிறீர்களா என்பதை பற்றி என்பதன் அடிப்படையில் மறுமையிலே உங்களுக்கு கூலி வழங்கப்படும்.
ஆக இது ஒரு தடகள போட்டி மாதிரி. ஒரு தடகள போட்டியில தடைகளை ஏற்படுத்துவார்கள் நீங்க ஜெயிக்கிறீங்க என்று பார்ப்பதற்கு. அதே போல ஷைத்தான் என்பது ஒரு தடகள போட்டியிலே உள்ள ஒரு தடை. நீங்க உங்களுடைய முன்னேற்றத்திற்கு அவன் தடையாக வை அமைத்திருக்கிறான். ஆக இது இறைவனுடைய ஏற்பாடு, வேற ஒன்றல்ல. நீங்கள் இந்த போராட்டத்திலே போட்டியிட்டு நீங்கள் ஜெயிக்க வேண்டும். உங்களை அப்படியே நல்லவர்களாக வைத்து விட்டால் உங்களிடத்திலே சோதிப்பதற்கு என்ன இருக்கிறது? ஆக இந்த நன்மைக்கும் தீமைக்கும் நடக்கின்ற இந்த போராட்டத்தில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும். ஆகவே இந்த தீய சக்தியை நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இறைவனுடைய ஏற்பாட்டில் தான் இந்த சைத்தானை இறைவன் விட்டு வைத்திருக்கிறான்.
கடவுள் வந்து தடகள போட்டி மாதிரி நமக்கு இந்த சைத்தானை வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த மனுஷன் வந்து பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் வறுமை, பணம், புகழ், ஆசை, இந்த மூணுன்ற ஒரு இது பொருள்லேயே வந்து அவன் உழன்று வர்றதுக்கே பெரிய சமாச்சாரமாக இருக்குது. அதை தாண்டி இருக்கிற பிரச்சனை தான் வந்து சைத்தான் பிரச்சனை. அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு இந்த பரிசோதனை ரொம்ப ஜாஸ்தி.
<laughs> அதாவது சைத்தான் என்பது ஒவ்வொரு கட்டத்திலும் வருவான். இப்போ வந்து நீங்கள் பொருளீட்டுறீங்க, பொருளீட்டுகிற போது ஒரு அரசு அதிகாரியாக இருக்கிறீங்கன்னு வைத்துக் கொள்ளுங்கள். சைத்தான் வந்து உங்களை தூண்டுவான், இப்படிலாம் சம்பாதி, லஞ்சம் வாங்கு என்று உங்களை தூண்டுவான். ஆக உங்களை ஒவ்வொரு கட்டத்திலையும் வழிகெடுத்து கொண்டே இருப்பான். அந்த சக்தியை தாண்டி நீங்கள் வெற்றி பெற வேண்டும். அதற்காக இறைவன் அதற்குரிய சக்தியை உங்களிடத்திலே கொடுத்திருக்கிறான். ஆக வாழ்க்கையே இந்த போராட்ட களம் தான். நன்மைக்கும் தீமைக்கும் நடக்கின்ற ஒரு போராட்ட களத்தை நீங்கள் வெற்றி பெறுவதற்கான முயற்சி தான் வாழ்க்கை என்பது.